أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم.
குர்ஆனை ஒரு கவாலி ஒருவர் சொல்கிறார்கள், குர்ஆனை நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம், குர்ஆன் ரசூலை ஓதிக்கொண்டிருக்கிறது.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்,
குர்ஆனை நாங்கள் ஓ குர்ஆனே அப்படின்னு கூப்பிட்டு சொல்றாரு. இந்த கவாலி வடநாட்டில் சொல்றாரு, குர்ஆன் ஓ குர்ஆனே, உன்னை நாங்கள் ஓதிக்கொண்டிருக்கிறோம், நீயோ என்னுடைய ரசூலை ஓதிக்கொண்டிருக்கிறாய்.
சுப்ஹானல்லாஹ்,
என்ன ஓதிக்கொண்டிருக்கிறாய்? அலிஃப் லாம் மீம் அப்படின்னு ஓதுனா லா யஅலமு முராதி, அதனுடைய முராதை அதனுடைய விளக்கத்தை அல்லாஹ் ரசூலை தவிர யாரும் அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொன்னா அந்த அலிஃப் லாம் மீம் யாருக்கு யாரை புகழுது?
ரசூலை
ரசூலை புகழ்கிறது. ரசூலை புகழ்கிறது. அல்லாஹ் ரசூல் தான் இதனுடைய விளக்கத்தை அறிவார்கள். ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். முத்தகீன்களுக்கு இதுக்கு விளக்கம் நேர்வழி கொடுக்கும் என்று சொன்னால், அதற்கு முன்பாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேர்வழி பெற்றவர் பெற்றுவிட்டார்கள் என்ற நிலையில், சர்வ விஷயத்தையும் அறிந்து விட்டார்கள் என்ற நிலையில், முஸ்லிமாக, முஃமினாக, முத்தகியாக, முஹ்சினாக, முவஹிதாக ஆகிவிட்ட பிறகுதான் அவர்களுக்கு நபித்துவம் இறங்கியது. எல்லா நிலையும் அடைந்த பிறகுதான் அல்லாஹுவால் நபிப்பட்டம் அருளப்பட்டது என்று சொல்லும் பொழுது அந்த ஆயத்து பெருமானாருக்கு இறங்கவில்லை அன்பர்களே, பெருமானாரை புகழ வந்திருக்கிறது.
சுப்ஹானல்லாஹ்,
நீங்கள் முத்தகீன்களாக ஆவதற்கு இந்த திருமறை வழிகாட்டும் என்று சொன்னால், அந்த திருமறையை பெருமானார் மூலமாக இறக்கி வைத்தோம் என்று சொன்னால் பெருமானார் முன்பே முத்தகையாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் சொல்கிறது. அதே போன்று நான் இப்ப ஒன்று ஒவ்வொரு ஆயத்தா சொல்லிட்டு வந்தா பூரா ஆயத்தம் பெருமானாரைத்தான் புகழ்கிறது.
சுப்ஹானல்லாஹ்,
பூரா ஆயத்துகளும் பெருமானாரைத்தான். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத். யாரு? பெருமானாருடைய உம்மத்தை பற்றி சொல்லப்படுது, அவங்களுக்கு ஈமான் கொண்டவங்க பத்து பத்து பத்தவங்கள சொல்லப்படுது. அவங்க பில் கைபை அறிந்தவர்கள் என்று சொன்னால் பெருமானாருக்கு இந்த ஆயத்து இறங்கவில்லை. பெருமானாரை யூமினூன என்று சொல்லும் போது பெருமானாரை நம்பியவர்கள் என்று சொல்லும் போது அந்த அடுத்த ஆயத்தும் பெருமானாரை தான் புகழ்ந்து புறா ஆயாத்துகள், குர்ஆனுடைய ஆறாயிரத்து ஆறாயிரத்து அறுநூறு ஆயத்துகளும் மௌலது தான் ஓதிட்டு இருக்குன்னு தெரிஞ்சா இவன் குர்ஆன் ஓதுவான் ஓதுவார்களா என்றால் ஓத மாட்டாங்க. பூரா ஆயத்துகளும் நாம் விளக்கம் பேசிக் கொண்டிருந்தால் பெருமானாரைத்தான் புகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஓ குர்ஆனே, நாங்கள் உன்னை ஓதிக் கொண்டிருக்கிறோம், நீயே பெருமானாரை புகழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதாக சொல்லக்கூடிய கவாலி.
சுப்ஹானல்லாஹ்.
ஆகவே அது விஷயம் தெரிஞ்சிச்சு, குர்ஆனை கூட ஓத மாட்டாங்க. அதுவும் பெருமானாரை பூரா ஆயத்து புகழ்ந்துன்னு சொல்லிட்டு ரஹ்மத்துல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டு மூணு ஆயத்தை வச்சுக்கிட்டு அது பெருமானாரை புகழ்ந்து. முஹ்சின் என்று போந்தா முஹ்சினுக்கு வழிகா முஹ்சினாக வழிகாட்ட வந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முத்தகி என்றால் முத்தகியர்களுக்கு வழிகாட்ட வந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சுப்ஹானல்லாஹ்.
முத்தகிகளுடைய ஆசிரியர் பெருமானார், முஹ்சின்களுடைய ஆசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சுப்ஹானல்லாஹ்.
ஆக முவஹிதுகளுடைய ஆசிரியர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலைஹி.
பெரும் யார் யாருக்கு வழிகாட்டக்கூடிய திருமறை யார் யாரை புகழ்கின்றதோ அவர்களெல்லாம் அவர்களுக்கெல்லாம் பெருமானார் ஆசிரியராக இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது முழு குர்ஆனும் அல்லாஹ் இறக்கி வைத்தது தன்னுடைய மறைமுகமாக தன்னுடைய ஹபீபை புகழத்தான். ஆகவே திருமறை ஓத வேண்டும், அதுவும் பெருனா பெருமானாருடைய புகழ்தான். அது அல்லாமல் மௌலதும் ஓதணும், அதுவும் பெருமானாருடைய புகழாகும். நாம் விளங்கிய வரை புகழ்வது நமக்கு இஷ்டை ஏற்படுத்தும். விளங்காத நிலையிலே புகழ்வது அது நமக்கு இஷ்டை ஏற்படுத்தாது. அதனால் அல்லாஹ் புகழக்கூடிய விஷயத்தை நாம் பேசிட்டு இருந்தா முடியாது, அவனுக்கு தெரியும். ஆகவே அதனால்தான் பெருமானாரை புகழ்ந்து புகழ்ந்து ஆஷிகீன்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆக நாம் இந்த நிகழ்ச்சியிலே பெருமானாரை புகழ்வது எவ்வளவு பொருத்தமான விஷயம் என்பதை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன்.
اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وسلم.